இப்ப அமித்ஷா வந்து விஜய் வீட்டுக்கு போக போறாருங்கிறது விஷயம் உண்மையா?
உண்மை, உறுதி உறுதி உறுதி. கூட்டணி வைக்கணும்ல. பனையூர் பக்கம் இருக்கிற 5 ஸ்டார் ஹோட்டலில் தான் அமித்ஷா தங்க போறாரு.
sengottaiyan விஜயை சந்திச்சுட்டாரா, சந்திக்க போறாரா?
சந்திச்சு முடிச்சிட்டாரு. ஈசிஆர்ல ஆதவ அர்ஜுனாவும் செங்கோட்டையனும் பல முறை சந்திச்சு பேசுறாங்க.
Meriba paneer soda. I trust Meriba.
அதிமுகலேருந்து வெளியேறியவர்கள், ஓபிஎஸ் அணியை வெளியேறியவங்க, மைத்ரேயனா இருக்கட்டும், இப்போ கடைசியாக போன ஒரு ஓபிஎஸ் ஆதரவாளராக இருக்கக்கூடிய மனோஜ் செல்வமா இருக்கட்டும், இவங்க எல்லாமே போற இடம் வந்து திமுகவாக தான் இருந்துச்சு. sengottaiyan மட்டும் தவெகவை நோக்கி போவதற்கு என்ன காரணமா?
ஜெயலலிதாவிடம் இருந்த அந்த யானை, எம்ஜிஆரிடம் இருந்த யானையை அடக்குகிற அங்குசன் விஜய். செங்கோட்டையனை பொறுத்தவரை அதிமுக அடிமைகள்ல முதல் அடிமை, அவ்வளவுதான். முதுகெலும்பை நீங்க வீட்டிலேயே மாட்டி வச்சுட்டு போயிடுவார். அதிமுக கூட்டணி விஜய் சேர்ந்தால் தனக்கு கோபி தொகுதி கண்டிப்பா கிடைக்கும். கோபி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்ல தன்னால் வெற்றி பெற முடியும். அதே அதிமுக தொண்டை ஓட்டு போடுவான், தவெக ஓட்டு போடுவான், பாஜகவும். இந்த கணக்கு தப்பான கணக்கு. குயின் எலிசபெத்தை விட அதிகாரம் மிக்கவர் அப்படி ஒரு பிரமையை உருவாக்கி வச்சிருக்காங்க. மதுரை மாநாட்டில் பார்த்தீங்கன்னா விஜய் பேசும்போது எல்லாம் எந்திரிச்சு நின்னுட்டாங்க. காமிச்சிங்களா? ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் குமார், ஜான் ஆரோக்கியசாமி, சுப்ப எல்லாம் அட்டென்ஷன். செஞ்சி ராமச்சந்திரன் நிற்பாரா? இரண்டாம் கட்ட தலைவர்கள் அங்கே உள்ள போவதற்கு தடுப்பு சுவர் இதுதான். செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் எப்படி வேணாலும் இருப்பார். ஊர்ந்து போக சொன்னாலும் ஊர்ந்து போவார், நிமிந்து போக சொன்னாலும் நிமிந்து போவார், நடந்து போனால் நடந்து போவார்.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Tamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
sengottaiyan அவர்கள் அதிமுக நீக்கப்பட்டு பிறகு அவர் வந்து தாவேக்கால இணைவார் அப்படின்றத முத முதல்ல சொன்னதை நீங்கள் தான் கிட்டத்தட்ட ஒரு 15 நாட்களுக்கு முன்பே இதை பற்றி பேசியிருந்தோம். இப்போ இந்த நிலையில் நேற்றிலிருந்து பேசும் பொருளாக மாறி இருக்கு. அதாவது sengottaiyan அவர்கள் விரைவில் தாவேக்கால இணையப் போகிறார் அப்படின்ற மாதிரி வருது. என்ன நடக்குது?
இல்லை, செங்கோட்டையனை பொறுத்தவரை அதிமுகவினுடைய அனைத்து கதவுகளும் அடைக்கப்பட்டு விட்டது. இப்போ அவருக்கு கோபி தொகுதி சட்டமன்ற உறுப்பினரோ அல்லது எதிர்காலத்தில் அவர் வெற்றி பெறுகிற அந்த கோபி தொகுதி செங்கோட்டையனுக்கு மறுக்கப்படுகிறது. கட்சிக்கு துரோகம் செய்துவிட்டு போன நபருக்கு மீண்டும் அந்த வாய்ப்பை கொடுக்கக்கூடாதுங்கிற குரல் கோபியிலிருந்தே வருது. அப்போ இதை கண்டிப்பாக எடப்பாடி ஈரோடு கோபி தொகுதிகளில் செங்கோட்டையனுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இல்லை என்பதை நிரூபிப்பதற்காக அவர் கோபி தொகுதியிலே ஒரு கூட்டம் போட்டிருக்கார்.
ஆமாம், 30ஆம் தேதி.
ஆமாம், ஒன்றிய நகரம் கிளை கிளை எல்லாமே செங்கோட்டையனை விட்டு வெளியேறிட்டாங்க.
ம்.
அப்போ செங்கோட்டையனுக்கு அரசியல் வேணும். செங்கோட்டையனோடுக்கு இருந்த உதவியாளராக இருந்த அவர் கீழ் பணியாற்றியவர்களில் இப்போ அங்கே சட்டமன்ற உறுப்பினர் சீட்டு கொடுக்க போகிறாங்க.
ம்.
அப்போ இதை எப்படி செங்கோட்டையனால் சகித்து கொள்ள முடியும்? முடியவே முடியாது. அதற்காக அவர் என்ன பண்ணுறாருன்னா, அதிமுக பாஜக விஜய் கூட்டு, விஜய் கட்சியில் இணைந்ததின் மூலம் மீண்டும் கோபி தொகுதியை அதிமுகவிடமிருந்து பெற முடியும்னு நம்புறார்.
ம். இல்லை, என்னன்னா பொதுவாக அதிமுகலேருந்து வெளியேறியவர்கள், ஓபிஎஸ் அணியை வெளியேறியவங்க, மைத்ரேயனா இருக்கட்டும், இப்போ கடைசியாக போன ஒரு ஓபிஎஸ் ஆதரவாளராக இருக்கக்கூடிய மனோஜ் செல்வமாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே போகிற இடம் வந்து திமுகவாக தான் இருந்துச்சு. sengottaiyan மட்டும் தவெகவை நோக்கி போவதற்கு என்ன காரணமாக?
தவெக ஒரு வலுவாக்க முடியும்னு நம்புறார். ஒன்று. ரெண்டாவது, அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர் தனக்கு கட்டுப்படுவான். அதிமுக கதவு அடைக்கப்பட்ட பிறகு அதே போல் மீண்டும் அதிமுக கூட்டணி விஜய் சேர்ந்தால் தனக்கு கோபி தொகுதி கண்டிப்பாக கிடைக்கும், கோபி தொகுதி சட்டமன்ற உறுப்பினரில் தன்னால் வெற்றி பெற முடியும். அதே அதிமுக தொண்டை ஓட்டு போடுவான், விஜய் ஆட்கள் தவெக ஓட்டு போடுவான், பாஜகவும் ஓட்டு போடுது. இதுதான் அவருடைய கணக்கு. இந்த கணக்கு தப்பான கணக்கு. தவெக அவர் இணையலாமே தவிர அதிமுக தொண்டன் ஓட்டு போட மாட்டான்.
ம்.
அதிமுக தொண்டன் காட்டி கொடுத்து விட்டு போன செங்கோட்டையனுக்கு ஓட்டே போட மாட்டான். உண்டு. இதை தாண்டி இதில் இன்னொரு பெரிய விஷயம் இருக்குது.
ம்.
என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜெயலலிதாவிடம் இருந்த அந்த யானையை, எம்ஜிஆரிடம் இருந்த யானையை அடக்குகிற அங்குசன் விஜய், இப்படி ஒரு பேரு கிடைக்கும்.
ஓ.
நீங்க ஜெயலலிதாவிடம் காட்டிய அதே பணிவை, ஜெயலலிதாட்ட பேசும்போது வாய் பொத்தி எச்சி கிச்சி தெரிச்சிடும், குனிந்து வளைந்து நெளிந்து தான் பேசுவார். அதே போல விஜய் அப்படியே தெனாவட்டா உட்கார்ந்துருப்பார். ஜெயலலிதாவிடம் எம்ஜிஆரிடம், எம்ஜிஆர்ட்ட பெருசாக அரசியல்லாம் பண்ணலை, ஜெயலலிதாவிடம் தான் பெரிய அரசியல் பண்ணார்.
ம்.
என்ன அரசியல்? ஒரு 10 கட்ட டார்ச் வச்சிருப்பார். ஜெயலலிதா செல்லுகிற வழியெல்லாம் டார்ச் அடிப்பதான் அவருடைய வேலை. பெரிய சித்தாந்தவாதியோ வேதாந்தவாதியோ அதிமுகவுடைய கொள்கை வகுப்பாளர்களோ திராவிட சித்தாந்தத்தை தெரிந்தவரோ சுயமரியாதை தெரிந்தவரோ எதுவும் கிடையாது.
ம்.
செங்கோட்டையனை பொறுத்தவரை அதிமுக அடிமைகள்ல முதல் அடிமை, அவ்வளவுதான். முதுகெலும்பை நீங்க வீட்டிலேயே மாட்டி வச்சுட்டு போயிடுவார்.
என்னன்னா விஜயை சந்திச்ச sengottaiyan சந்தித்த மாதிரியும் ஒரு மாதிரி பேசப்படுது, விஜயை சந்திக்க போறாருன்னு பேசப்படுது. sengottaiyan விஜயை சந்திச்சுட்டாரா சந்திக்க போறாரா?
சந்திச்சு முடிச்சிட்டார்.
ஓ.
ஏன்னா நீங்க ஆர்எம்பி உடைய வாரிசுகள் வீடுகளில் தான் ஈசிஆரில் ஆதவ அர்ஜுனாவும் செங்கோட்டையனும் பல முறை சந்திச்சு பேசுகிறாங்க.
இந்த சந்திப்புக்கு பிறகு நான் நீங்கள் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு நான் அவரோட இணைய முடியாது. விஜயும் நான் எம்ஜிஆர்கிட்ட ஜெயலலிதாவிடமும் அரசியல் செஞ்சவன், அதனால் விஜயை நான் ஒரு முறை சந்தித்து அவரோடு அரசியல் பேசியே ஆக வேண்டும். இதை விஜய் மறுக்க முடியாது. ஏன்? எம்ஜிஆர் உடைய ஆள், ஜெயலலிதாவுடைய ஆள், ஜெயலலிதாவுடைய டார்ச் லைட்டு, இந்த தகுதி தான் இவருக்கு.
ம்.
வேற கொள்கை ரீதியாக தர்க்கம் பண்ணக்கூடிய தமிழ் தேசிய அரசியலோ திராவிட அரசியலோ இல்லை கம்யூனிஸ்ட் அரசியலோ ஏது தினத்தந்தி பேப்பரை குடிச்சின்னா காலையிலேருந்து ராத்திரியாக அதை படித்து முடிக்கிறது.
ம். ம்.
அச்சிட்ட ஒரு ஆசிரியர் வரை படித்து முடிக்கிறதுக்கு ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் போடியா கையெழுத்த இப்படி தான் கையெழுத்து வாங்கிட்டு இருந்தான். இப்படி கையெழுத்து வாங்கிய கதிர்முருகன் தான் இப்போ பல கோடி வச்சுருக்கான். இப்படி கையெழுத்து வாங்கிய எழில் தான் தினகரன் கட்டியிருக்கிற, தினகரன் குடியிருக்கிற வீடு மாதிரி 5 மடங்கு வீடு அதே போஸ்ட் ஆஃபீஸ் பக்கத்தில் பல கோடிக்கு வாங்கியிருக்கார்.
ம். ம்.
இந்த எழுத படிக்க தெரியாத ஆசாமி, பழைய டாக்ஸி டிரைவரு, பழைய பால் வியாபாரி தான் குள்ளம்பாளையத்து sengottaiyan. அப்போ இந்த sengottaiyan விஜயிட என்ன பேசுவார்? குனிந்து நெளிந்து வளைந்து. ஜெயலலிதா எப்படி பவ்யம் காட்டியாரோ அது விஜய்க்கு பிடிக்கும். ஓ, இது போன்ற முதுகெலும்பில்லாத நபர்களை தான் நீங்கள் மதுரையில் நிகழ்ச்சியில் பார்த்துருக்கலாம். விஜய் பேசுகிற போது எல்லாம் எந்திரிச்சு நின்றுட்டு இருந்தாங்க. கடைசி வரை உட்காரவே இல்லை. sengottaiyan இனி அப்படி தான் நின்றுட்டு இருப்பார். ஜெயலலிதாவிடமும் உட்கார முடியல, விஜயிடமும் உட்கார முடியாது. ஏன்?
ம்.
அங்கே செங்கோட்டையனை போன்ற ஜெயலலிதாவினுடைய ஆட்களை நான் இப்படி வச்சிருக்கேன் பார்.
ம்.
இது சினிமா கிளாமரை உயர்த்தி கொள்வதற்கு பயன்படுத்துவதற்கான திட்டம் தான்.
ம்.
இதுக்கு வயா மீடியா யாரு? ஆதவ் அர்ஜுனா.
ம்.
ஆதவ் அர்ஜுனாவால் யாரை வேண்டுமானாலும் இழுத்து கொண்டு வந்து சேர்க்க முடியுங்கிறத நிரூபிப்பதற்கான இடம் தான் இப்போ sengottaiyan விஜய்க்கான சந்திப்பு.
இப்போ இன்னொரு பக்கம் என்ன சொல்லப்படுதுன்னா, டிசம்பர் 15ஆம் தேதிக்குள்ள ஒரு கெடுவை வந்து ஓபிஎஸ் தரப்பு வந்து edappadi palanisamy கொடுக்குறாங்க.
ம் ம்
பிரிந்து போனவர்களை மறுபடியும் ஒருங்கிணைக்கணும், இல்லைன்னா புதிய கட்சியை தொடங்கும் அப்படின்னு சொல்லி வைத்தியலிங்கம் நேற்று பேசுறதா பார்க்க முடியுது.
ஆ ம் ம் ம்
இப்போ ஏற்கனவே நம்மளுமே பேசியிருக்கோம், முதல்ல இந்த ஒருங்கிணைப்புங்கிறது சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம பேசியிருந்தோம். பிறகு நீங்களே சொல்லியிருந்தீங்க, இப்போ வலிமைப்படுத்துவதற்கு எஸ்ஏஆருக்கு பிறகு இவங்களை ஒருங்கிணைக்க வேண்டிய தேவை எடப்பாடிக்கே இருக்குன்னு சொன்னோம். இப்போ 15 நாள் கெடு கொடுத்துருக்க, அந்த 15ஆம் தேதி வரைக்கும் கெடு கொடுத்துருக்கதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, எத்தனை 15ஆம் தேதி வந்தாலும் எடப்பாடி சேர்த்த மாட்டார்.
ம்.
2 அதிகார மையம் உருவாவதை எடப்பாடி விரும்பவில்லை. ரெண்டாவது, இவர்கள் எடப்பாடியிட்ட எடப்பாடி பல டிமாண்டை சொல்லியிருக்கார்.
அதான் எந்த காரணத்தை முன்னிட்டும் சட்டசபைக்குள்ள ஓபிஎஸ் வரக்கூடாது. ஓபிஎஸ்ஸே வரவே கூடாது. வைத்திலிங்கம் வரக்கூடாது. வைத்திலிங்கம் பையனுக்கு சீட்டு தரேன், ஓபிஎஸ் பையனுக்கு சீட்டு தரேன். ஏன்னா எப்போது வேண்டுமானாலும் காலை வாருவார்கள். வைத்திலிங்கமும் ஓபிஎஸும் டிடிவியும் காலை வாருகிற சங்கத்தை அமைப்பாங்க, காலை வாருகிற கூட்டணி அமைப்பார்கள். இல்லைன்னா காலை வாருகிற யாரோ ஒருவருக்கு இவர்களை உதவி செய்வார்கள், பாஜக உதவி செய்வாங்க. இதெல்லாம் எடப்பாடியுடைய நீண்ட கால தொலைநோக்கு பார்வை. இந்த பார்வையின் அடிப்படையில் ஓபிஎஸ் பையனுக்கு சீட்டு, ரெண்டாவது பையனுக்கு சீட்டு, வைத்திலிங்க பையனுக்கு சீட்டு, அண்ணாமலை உள்ள வரக்கூடாது. இப்படி சில டிமாண்டுகளை எடப்பாடி போட்டு வச்சிருக்கார். எடப்பாடி போட்டு வச்சிருக்கார். அதன் அடிப்படையில் ஓபிஎஸ் எத்தனை 15ஆம் தேதி கெடு விதித்தாலும் சரி, ஓபிஎஸ்க்கு கூட்டமே இல்லை. கூட்டம் இருந்தால் மதுரையில் ஒரு பெரிய மாநாட்டை கூட்டி ஒரு 50,000 பேர் திரட்டி இருந்தாருன்னா எடப்பாடி எங்கே வேணா இறங்கி வந்திருப்பார். அந்த செல்வாக்கு இல்லை. அந்த 50,000 தொண்டர்களை திரட்டக்கூடிய அளவுக்கு தெற்கு பெல்ட்டில் ஆளே இல்லை. எடப்பாடி முக்குலத்தோருக்கு எதிரான ஒரு பில்டப்பை உருவாக்கினாங்க. செங்கோட்டையனோட அது முடிஞ்சு போச்சு. தன்னுடைய சொந்த சமூகமான கொங்கு வேளாளர் சமூகத்திலிருந்து தோப்பு வெங்கடாசலம் செங்கோட்டையனை தூக்கி வீசிட்டார். இதை விட கொங்கு ஈஸ்வரனை கொங்கு மக்கள் கட்சி வச்சிருக்கிற ஈஸ்வரன் ஒரு எம்பி ஒரு எம்எல்ஏ இருக்காங்க. அதை சேருவதற்கு வந்த பொழுது தங்கமணி தான் விரட்டி விட்டார். தங்கமணி தான் சாதாரண பத்திர எழுத்தாளர் லாரி புரோக்கராக இருந்தார் தங்கமணி. அதிமுக சீட்டு கொடுத்த பிறகு பல லட்சம் கோடி சம்பாதிச்சிட்டார் இபிலையும் ஆயத்தீர்விலையும். செந்தில் பாலாஜி முதல்ல கேட்டதே கட்சி ஜெயிக்கிறதுக்கு முந்தி கேட்டதை இபி தான் கேட்டார். ஏன் போன உடனே தங்கமணியை எதிர்த்து 2.5 லட்சம் டன் நிலக்கரியாக காணான்னாரு. 1.5 லட்சம் டன் நிலக்கரிக்கான காசை கொடுத்தாருன்ட்டார். யாரு? தங்கமணி. அப்போ 1.5 லட்சம் டன் நிலக்கரிக்கான பணத்தை திமுக வந்த பிறகு நீங்கள் களவா வாங்கியிருக்கார். யாரு? செந்தில் பாலாஜி. அப்போ வேலுமணி எத்தனை லட்சம் டன் நிலக்கரியை வராமைய வாங்காமைய அனல் மின் நிலையத்துக்கு தேவைன்னு எத்தனாயிரம் கோடியை களவா திருடிட்டு போயிருப்பார். மக்கள் சொத்தை கொள்ளையடிச்சிருப்பார். அங்கே டெல்லியில் பியூஷ் கோயலுக்கு கட்டிங்க கொடுத்துட்டு தப்பிச்சுக்கிட்டார். அந்த நபர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க?
பிஜேபியினுடைய ஸ்லீப்பர் செல்லாக செயல்படுவார்கள் என்பது எடப்பாடிக்கு தெரியும்.
இப்போ என்ன இன்னொரு பக்கம் என்னன்னா, தொடர்ந்து தவெக வந்து பிஜேபி எங்களுடைய கொள்கை எதிரி, அரசியல் எதிரி திமுகன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த கரூர் துயர சம்பவங்களுக்கு அப்புறம் தவெக பிஜேபி மீதான விமர்சனங்களை பெரிதா செய்யறது இல்லை, பிஜேபியோடு ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை நோக்கி போயிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்திகள் வருது. இன்னொரு பக்கம் அமித்ஷா வந்து விஜய் வீட்டுக்கு போய் சந்திக்க போறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்ன நடக்குது தாவேகாக்கும் பாஜகவுக்கும் இடையில?
இல்லை, இப்போ செப்டம்பர் 27க்கு முன்பு தவெக கதை வேற. செப்டம்பர் 27க்கு பிறகு திமுகவிடமிருந்து விஜய் தப்பிப்பதற்காக பாஜகவிடம் சரண்டர் ஆயிட்டார். பாஜகவிடம் சரண்டர் ஆனதுக்கு பிறகுதான் அஸ்ராக்காருக்கு விசாரணை துவக்கவே முடியல. தனி நீதிபதி செந்தில்குமார் விசாரணையை துவக்கவே முடியல. இதற்கு உதவி செய்தது யாரு? பாஜக. அப்ப பாஜக திமுகவிடம் வந்து தற்காத்துக் கொள்வதற்காக உன்னை பாதுகாத்துக் கொள்வதே ஒரு போர் முறை. நீ முதல்ல கட்சி நடத்துறதுக்கு ஆள் இருக்கணும்ல. விஜய் தான் குற்றவாளின்னு வேலூர் ஜெயிலில் 3 மாதம் அடைச்சா வேலூர் ஜெயிலில் கட்சி வேணாம் எழுதி கொடுத்துட்டு அப்படியே லண்டன் போயிடுவார். இதை ஆதவ் அர்ஜுனா தான், ஆதவ் அர்ஜுனாவுடைய பாஸ் அமித்ஷா. ஏன்னா ஆதவ் அர்ஜுனுடைய மாமனார் கள்ளலாற்றி மார்டின் மீது 250 கேஸு சிபிஐ நிலுவையிலே இருக்கு. இதெல்லாம் எப்படி காப்பாத்துறாங்க? பாஜகவுடைய கருணையில் தான் காப்பாத்துறாங்க.
இல்ல, இப்ப அமித்ஷா வந்து விஜய் வீட்டுக்கு போறாருங்கிறது விஷயம் உண்மையா?
உண்மை, உறுதி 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 100%. ஏன் கூட்டணி வைக்கணும்ல? பனையூர் பக்கம் இருக்கிற 5 ஸ்டார் ஹோட்டலில் தான் அமித்ஷா தங்க போறார். ரகசியமாக இவர் கூட அவர் போவார், அவர் இங்கே வருவார், வந்து கூட்டணி முடிந்தது. எடப்பாடி பார்க்கறதுக்கு 3 நாள் தங்கி இருந்தார்ல அமித்ஷா. அதே போல் அடுத்து எடப்பாடி ஜெயிப்பதற்கு, பாஜக ஜெயிப்பதற்கு 10% முட்டாள் தமிழர்களுடைய வாக்கு வேணும். அதுக்கு விஜய் வீட்டுக்கு அமித்ஷா போறார். விஜய் ஒப்புதலோடு, ஆதவ் அர்ஜுனா ஏற்பாட்டோடு. இது நடந்த பிறகு
இப்ப நேற்றுலேருந்து சிபிஐ விசாரணை தொடங்கி இருக்கிறாங்க. நேற்று 8 மணி நேரம் கிட்ட விசாரணை நடந்ததாக சொல்லப்படுது. இன்னைக்கும் வந்து விசாரணைக்கு வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த சிபிஐ விசாரணையில 8 மணி நேரம் நடந்ததாக சொல்றீங்க, என்ன நடக்குதுங்க?
2G வழக்கு, 2G வழக்கில் இந்திய ஒளிக்கற்றை நிறுவனங்கள், பல வெளிநாட்டு நிறுவனங்கள், இந்தியாவை வேவு பார்க்கக்கூடிய பல வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு யார் முதல்ல வந்தாங்களோ அவர்களுக்கு ஏலம்னு ராஜா பல ஆயிரம் கோடியை வித்துவிட்டார். விற்றதுக்கு பிறகு கலைஞர் டிவி உருவானதுக்கு 600 கோடி ரூபா இந்த அலைக்கற்றை ஊழல்ல ராஜாவிடம் அலைக்கற்றை பெற்ற பல நிறுவனங்கள் 600 கோடி ரூபாய் கொடுத்தா ஆரம்பிக்கப்பட்டதான் கலைஞர் டிவி. இந்த கலைஞர் டிவி ஆரம்பிக்கப்பட்ட பொழுது சீட்டு பேரம் நடக்குது. சீட்டு பேரம் நடக்கிற பொழுது 2G வழக்கை சிபிஐ அதிகாரி எங்கே விசாரிக்கிறான்? கலைஞர் டிவியில் விசாரிக்கிறான். காங்கிரஸ் கீழே அண்ணா அறிவாலயத்தில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குது. கூட்டணி பேச்சுவார்த்தை எங்க? கிரவுண்ட் ஃப்ளோரில். திமுகவை சிபிஐ ரேடு, தயாளம்மாள் கைது செய்து சிறையில் அடைக்க போகிறாருங்கிற விசாரணை எங்க? முத மாடியில். எப்படி இருக்கும் கட்சி? அறிவாலயம் என்ன ஆகி போச்சு? கமலாலயம் ஆகி போச்சு. அந்த நேரத்தில் தான் திமுக எத்தனை சீட்டை வேணா வச்சுங்கய்யா, நீங்கள் எதை சொல்லுகிறீர்களோ அதையெல்லாம் கேட்குறோம். எதை எங்கே கையெழுத்த போட சொல்லி அங்கெல்லாம் கையெழுத்து போடுறோம். தயவுசெய்து தயாளமாக உள்ள ஜெயிலில் போட்டுறாதீங்க. ராஜாஜி அம்மாவை உள்ளே போட்டுறாதீங்க, கனிமொழியை உள்ளே போட்டுறாதீங்க, சரத் ரெட்டியை உள்ளே போட்டுறாதீங்க, ராஜாவை உள்ளே போட்டுறாதீங்க. இப்படி கெஞ்சி நடுங்கி திமுக 1 கோடி தொண்டர்களும் யாருக்கு? காங்கிரஸுக்கு. எங்கள் தலைவன் உள்ளே போயிடக்கூடாது, தலைவி உள்ளே போயிடக்கூடாது. கடைசியா சரியா பாவம் பெருசு விட்டுரு, யார? தயாளம்மா விட்டுரு, ராஜாஜி அம்மா விட்டுரு, கனிமொழியை பிடிச்சி உள்ளே போடு, ராஜாவை உள்ளே பிடிச்சி போடு, சரத் ரெட்டியை உள்ளே பிடிச்சி போடு. 3 பேரையும் உள்ளே பிடிச்சி போட்டு கணக்கு முடிஞ்சது, கூட்டணி முடிஞ்சது, வேற முடிந்தது. இதுதான் இப்போ விஜய்கிட்ட.
இப்போ ஏற்கனவே நம்ம பேசுன மாதிரி sengottaiyan போக போறாரு. இப்போ sengottaiyan கட்சிக்குள்ள தவெக போக போறாருன்னு சொல்றாங்க. மாஃபா பாண்டியராஜன் ரொம்ப நாளா ஆள் வந்து ஆக்டிவ்லே இல்லை, அவரும் தவெகவோடு பேசப்படுகிறார் அப்படின்ற மாதிரி செய்திகள் வருது. காளியம்மாள் தவெக அப்ரோச் பண்ணி விஜயில சந்திச்சதாகவும் சொல்றாங்க. ஜான் ஆரோக்கியசாமி தான் தடையா இருக்கு, அவங்க எல்லாம் உள்ள போக போறாங்கன்னு சொல்றாங்க. இப்போ தவெகவை நோக்கி போறதுக்கு முட்டுக்கட்டையா இருந்ததெல்லாம் முடிஞ்சு இப்போ இவங்க எல்லாம் போக போறாங்களா?
இல்லை, எல்லாரும் போவது உறுதி இல்லை. ஏன்னா நீங்கள் இப்போ அங்கே பெரிய சசிகலா நடராஜனை தாண்டி யாரும் போக முடியாது. அதிமுகவில். திமுகவில் ஆற்காடு வீராசாமியை தாண்டி யாரும் போக முடியாது. ரெண்டும் தான் மெயின் செக் போஸ்ட். அதே போல் இப்போ புஸ்ஸி ஆனந்து, ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா 3 பேரும் பெரிய செக் போஸ்ட். இவர்களை விட வலிமையானவர்கள், அறிவாளிகள், அரசியல்வாதிகள் கொள்கையாளர்கள் போகவே முடியாது.
ம்.
உதாரணத்துக்கு செஞ்சி ராமச்சந்திரன் திராவிட இயக்கத்தில் மிக மிக தேர்ந்த அரசியல்வாதி, தமிழ் தேசிய அரசியலில் மிக தேர்ந்த அரசியல்வாதி, சுயமரியாதை அரசியல்வாதி.
ம். ஆமா. ம். ம்.
இவர் தவெகவுக்கு ஆலோசகராக வர சொல்லி கூப்பிடுறாங்க.
ம்.
ஆனால் அவர் விஜய்க்கு முன்னாடி நிமிர்ந்து தான் உட்காருவார், கால் மேல் கால் கொடுத்து உட்காருவார், குனிய மாட்டார்.
ம்.
செங்கோட்டையனை போல வாய் வச்சு பேச மாட்டார்.
ம்.
அப்போ பார்க்குறாங்க, இவர் நமக்கு லாய்க்கு இல்லை, நமக்கு தாவேக்காக்குள் நுழைகிற பொழுது முதுகெலும்பை கழட்டி வீட்டில் வச்சுட்டு வந்துடணும்.
ம். ம்.
முதுகெலும்பே இருக்கவே கூடாது, குனிந்தே இருக்கணும், குனிந்தே போகணும்.
ம். ம்.
நீங்கள் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் ஒரு மரபு இருக்குது. நீங்கள் அந்த பாராளுமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த பிரதமர் குயினை பார்க்க போகணும், இல்லைன்னா அரண்மனைக்கு போகணும்.
ம்.
அங்கே போய் மரியாதை நிமித்தம் சந்திக்க வேண்டும். அதான் பிரிட்டிஷ் பாராளுமன்ற சட்டம். எப்படி போகணும்? முன்னாடியே போயிட்டு முன்னாடியே வரணும், பின்பக்கமே திரும்பவே கூடாது.
ம்.
ராணியாக இருந்தாலும் சரி, ராணிக்கு பிறகு இருக்கக்கூடிய ராஜாவாக இருந்தாலும் சரி, சார்லஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, முன்னாடியே போயிட்டு முன்னாடியே தான் வரும், பின்பக்கத்தை காமிக்கவே கூடாது. இதுதான் மரபு.
ம்.
அதே மரபு தான் எங்க விஜய்கிட்டையும் முன்பக்கமே போயிட்டு முன்பக்கமே வர்றோம்.
ம்.
ஏன்? அவரு குயின் எலிசபெத்தை விட அதிகாரம் மிக்கவர். அப்படி ஒரு பிரமையை உருவாக்கி வச்சிருக்காங்க. மதுரை மாநாட்டில் பார்த்தீங்கன்னா விஜய் பேசும்போது எல்லாம் எந்திரிச்சு நின்னுட்டாங்க. காமிச்சிங்களா?
ம்.
ஆத ஒரிஜினா, நிர்மல் குமார், ஜான் ஆரோக்கியசாமி, குப்பை சுப்பை எல்லாம் அட்டென்ஷன். செஞ்சி ராமச்சந்திரன் நிற்பாரா?
ம்.
சேர ஒரு தள்ளு தள்ளிட்டு இறங்கி போயிடுவார். அப்போ இதுதான் இப்போ காளியம்மாளை போன்றவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் அங்கே உள்ளே போவதற்கு தடுப்பு சுவர் இதுதான்.
ம். ம்.
sengottaiyan பொறுத்த வரைக்கும் எப்படி வேணாலும் இருப்பார். ஊர்ந்து போக சொன்னாலும் ஊர்ந்து போவார், நிமிர்ந்து போக சொன்னாலும் நிமிர்ந்து போவார், நடந்து போனாலும் நடந்து போவார்.
ம். ம்.
அதனால் சுயமரியாதை என்றால் என்னவென்றே தெரியாதவர்கள் தான் இந்த அதிமுக அடிமைகள். இந்த அடிமைகளில் அடிமைகளின் மாநில தலைவர் தான் sengottaiyan. அப்போ இவரை எதுக்கு வேணாலும் ஒத்துக்குவார்.
ம்.
ஆனால் மற்றவர்கள் இந்த சுயமரியாதை பிரச்சனையை தாண்டி ஒரு அரசியல் இருக்குது, அதற்கு அவர்கள் விலை போக மாட்டார்கள் என்பதனால் தான் எந்த தலைவரும் அங்கே சேராமல் இருக்கான்.
ம். சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
Meriba paneer soda. I trust Meriba.